உடனடியாக இந்த கருத்தரங்கம் தொடங்குகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை வகிக்க வருகை தந்திருக்கின்ற சாகித்ய அகாடமியினுடைய tamil ஒருங்கிணைப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய இரா தாமோதரன் என்ற அரவிந்தன் அவர்களை விழா மேடையில் வந்து அமருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற நாமெல்லாம் அறிந்த ஐயாவினுடைய மகன், சாகித்ய அகாடமி விருது பெற்றவர், எழுத்தாளர் வண்ணதாசன், கவிஞர் கல்யாண்ஜி என்று நாம் நாள்தோறும் கொண்டாடி மகிழ்கின்ற அண்ணாச்சி வண்ணதாசன் அவர்களை வாழ்த்துரை வழங்க இந்த மேடைக்கு வருமாறு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். வரவேற்புரை ஆற்றுவதற்காக சாகித்ய அகாடமி சென்னை அலுவலகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற அருமைக்குரிய திரு பரணி ஸ்ரீதரன் அவர்களை மேடைக்கு வருகை தரும் வந்து அமருமாறு அன்போடு அழைக்கின்றேன். சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற ஆற்றல் மிகு எழுத்தாளர் பேராசிரியர் பெருமான் திரு ஆனந்தகுமார் அவர்களை மேடையில் வந்து அமருமாறு அன்போடு அழைக்கின்றேன். முதலாவதாக வரவேற்பு வரவேற்புரை வழங்க திரு பரணி ஸ்ரீதரன் அவர்கள் அழைக்கின்றேன். அதற்கு முன்பாக ஒரு சில வரிகளை நான் சொல்லி கொஞ்சம் விடைபெறுகின்றேன். கொண்டாட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் மிச்சம் வைப்பதில்லை. நாம் எதிலும் யாரையும் கொண்டாட வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் மிச்சம் மீதி இல்லாமல் முழுமையாக அதனை நிறைவேற்றிவிட வேண்டும் என்கின்ற முனைப்போடு தான் பொதிகை தமிழ்ச்சங்கம் இந்த nellai மண்ணில் கத் கடந்த பத்து ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த மண்ணினுடைய ஒரு ஆளுமை தி க சி ஐயா அவர்களுடைய நூற்றாண்டு கடந்த மார்ச் முப்பதாம் நாளன்று அவருக்கு நூறு வயது நிறைவு பெறுகிறது. அவரை கொண்டாட வேண்டும் என்று பொதிகை தமிழ்ச்சங்கம் இன்றைக்கு அல்ல, சுமார் ஏழு எட்டு மாதங்களாக சுமார் ஏழு எட்டு மாதங்களாக அதற்கான விதையை விதைத்து கொண்டே நான் வந்திருக்கிறேன். ஏதோ ஒரு போகிற போக்கில் நான் ஆறு ஏழு மாதம் நான் இதை செஞ்சேன்னு நான் சொல்லலை. நீங்கள் டிசம்பர் மாதம் பத்தாம் நாளன்று தினமணி நாளிதழை எடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஆசிரியர் வைத்தியநாதன் அவர்கள் கலாரசிகனில் அதனை பதிவு செய்திருப்பார். நெல்லையில் கவிஞர் பேரா தீகாசிக்கு நூற்றாண்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு என்னிடம் ஒப்புதல் பெற்றிருக்கிறார், அவர் நடத்த இருக்கிறார். அதாவது வைத்தியநாதன் அவர்களிடம் நான் ஒப்புதல் பெற்றிருந்தேன். டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி நடத்த நாங்கள் எண்ணினோம். ஆசிரியர் அவர்கள் ஒருபடி மேலே சென்று உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் மரியாதைக்குரிய அரங்க மகாதேவன் அவர்களை அழைத்து இந்த நிகழ்ச்சியை, தீகாசியினுடைய நிகழ்ச்சியை பெருமையாக நடத்துவோம், கொஞ்சம் தள்ளி வைக்கலாமா என்று என்னிடம் கேட்டார். தீகாசி ஐயாவுக்கு இந்த மண்ணிலே இதைவிட என்ன பெருமை வந்துவிடும் என நினைத்து நான் இந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் தள்ளி வைத்தோம். அதே நேரத்தில் சாகித்ய அகாடமியோடு இணைந்து நடத்துவது என்று பொதிகை தமிழ்ச்சங்கம் முடிவெடுத்து சாகித்ய அகாடமியோடு ஒரு தொடர்பு கொண்டோம். மாதங்கள் கடந்தது. அந்த மார்ச் மாதமுக்குள்ளாக நடத்திவிட வேண்டும் என்று நினைத்தோம். சாகித்ய அகாடமி கொஞ்சம் ஜூலை மாதம் வாக்கில் நடத்தலாமே என சொன்னதன் அடிப்படையில் நாம் ஜூலை மாதத்திற்கு தள்ளி வைத்தோம். ஜூன் மாதம் முப்பதாம் தேதி மீண்டும் தினமணி ஆசிரியர் தன்னுடைய கலாரசிகன் பகுதியிலே இதனை பதிவு செய்திருக்கிறார். இப்படி ஒரு டிசம்பர் மாதத்திலிருந்து தொடர் முயற்சியாக சாகித்ய அகாடமியோடு இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்போடு நின்றிருந்து இன்றைக்கு ஜூலை இருபத்தி ஆறாம் நாளன்று நாம் இங்கே குழுமி இருக்கின்றோம். பெருமையாக இருக்கிறது. ஐயா அவர்களை கொண்டாடுகின்றோம். ஐயா அவர்களை ஒரு இரண்டு முறை தான் நான் என்னுடைய வாழ்நாளில் நான் சந்தித்திருக்கிறேன். நான் சந்திக்கிற போது அப்போது வருவாய்த்துறையில் பணியாற்றி கொண்டிருந்தேன். நான் ஐயா அவர்களை அவருடைய இல்லத்தில் போய் சுடலைமாடன் கோயில் தெருவில் போய் சந்தித்த போது நான் என்னை சும்மா கவிஞர் என்று நான் அறிமுகப்படுத்தி விட்டேன். இன்றைக்கு நீங்கள் என்ன எழுதினீங்க அப்படின்னு தான் முதல்ல கேட்டேன். அதாவது நாள்தோறும் நீங்கள் எழுத வேண்டும், எல்லா செடிகளுக்கும் நான் நீர் ஊற்றுவேன் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். புத்தக வாசிப்பு, புத்தகம் எழுதுவது என்பதுதான் ஐயாவினுடைய வாழ்நாள் நோக்கமாக இருந்தது. ஐயா அவர்களுக்கு ஒரு பெருமை என்னென்று சொன்னால், சாகித்ய அகாடமி விருது மட்டும் பெற்றவர் அல்ல, அவர் விருதையும் பெற்றவர், விருதாளரையும் பெற்றவர். இந்த பெருமை இந்திய நாட்டில் யாருக்கும் இருந்துவிட முடியாது. ஒரே நகரத்தில், ஒரே தெருவில், ஒரே வீட்டில் இரண்டு சாகித்ய அகாடமி விருதாளர்கள் என்கின்ற பெருமை உலகத்திலேயே அது இந்த nellai மண்ணுக்குத்தான் சொந்தமானது. ஐயா அவர்கள் விருது மட்டுமல்ல, விருதாளரையும் நமக்கு தந்திருக்கிறார்கள். புத்தகம் ஒன்று எப்போது எழுதப்பட்டதோ அல்லது எப்போது வடிவமைக்கப்பட்டதோ அப்போதுதான் மனிதன் குரங்கு நிலையிலிருந்து அவன் மேலே வருகிறான், குரங்கை தோற்கடிக்கிறான். அதனால தான் ஒரு புத்தகத்தை ஒரு குரங்கு கையில் கொடுத்தால் அந்த புத்தகத்தை அந்த குரங்கு கிழித்து போட்டு விடும். குரங்குக்கு பிடிக்காது. தன்னிலிருந்து உயர்த்தி மனிதர்களை உயர்த்தி விட்டது இந்த புத்தகம் தானே என்கின்ற கோபம் அந்த குரங்குக்கு உண்டு. அப்படிப்பட்ட வாழ்க்கையை உயர்த்துகின்ற புத்தகங்களை வாசிக்கவும் புத்தகங்களை நேசிக்கவும் நாம் இங்கே ஐயாவை கொண்டாடுகின்றோம், கூடியிருக்கின்றோம். படைப்பாளிகளை கொண்டாடாத சமூகம் நாகரிகமான சமூகமாக இருக்க முடியாது என்கின்ற அடிப்படையில் நம் ஐயாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ரொம்ப மகிழ்ச்சியை தாண்டி நெகிழ்ச்சியாக இருக்கிறது எனக்கு. அண்ணாச்சி வண்ணதாசன் அவர்களை நான் இல்லத்திலே சந்தித்து சாகித்ய அகாடமியோடு இணைந்து நாம் இதை நடத்தப் போகிறோம் என்று சொல்லபோது என்னை தன் பக்கத்திலே தன்னிடம் நெருக்கி உட்கார வைத்து என்னை அணைத்து கொண்டார்கள். எனக்கு உடம்பெல்லாம் புல்லரித்தது. தீகாசி ஐயாவுக்கு நாம் எடுக்கின்ற விழா முழுமையான வெற்றி விழாவாக முழுதானதாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆசையோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். வரவேற்புரை ஆற்றுவதற்காக சாகித்ய அகாடமி அலுவலகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற திரு பழனிதரன் அவர்களை அன்போடு நான் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சியாக இருக்கிறது கல்யாண்ஜி ஐயா அவரோடு பேசுவதற்கும் பழகுவதற்கும் சில மணி நேரங்கள் கிடைத்த வாய்ப்பு. ஏனென்றால் தீக்காசி ஐயா எழுதியிருக்கின்றார் ஒரு இடத்தில், அவர் பேசவே மாட்டார், மற்றவர்களோடு பழகுவது குறைவு, நான் நிறைய பேரோடு பேசுவேன், நான் நிறைய பேரோடு பழகுவேன் ஒரு இடத்துல அவர் பதிவு செய்திருக்கிறார். அவர்களோடு சற்று நேரம் அமர்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது, மகிழ்ச்சி. சாகித்ய அகாடமி சார்ந்து சில பதிவுகளை நான் கொடுக்க வேண்டும். பொதுவாக இந்தியாவில் பல்வேறு இலக்கிய அமைப்புகள் இருக்கின்றன. அரசு சார்ந்த அமைப்புகளில் முக்கியமாக பேசணுன்னா வெளியில் போய் பேசிட்டு வரலாமா? ஆ அதாவது இல இலக்கிய அமைப்புகளில் சாகித்ய அகாடமிக்கு என்று நிறைய வரையறைகள் இருக்குது. மற்ற அமைப்புகளிலிருந்து வேறுபட்டது. குறிப்பாக பேராசிரியர் ஆனந்தகுமார் அவர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். விரைவாக வேகமாக சில மாற்றங்களை நாம் மற்ற அமைப்பினுடைய நிகழ்ச்சி நிரல்களிலோ வேறு எதிலோ நம்ம செய்துவிட முடியும். சாகித்ய அகாடமியில் அதை செய்ய முடியாது. அது ஒரு வகையில் மிக முக்கியமாக இந்த அமைப்பினுடைய வளர்ச்சிக்கும் எழுபது ஆண்டு எழுபத்தைந்து ஆண்டு சிறப்பாக இயங்குவதற்கு மிக முக்கியமாக கருதத்தக்கது. சில நேரங்களில் நமக்கு இடையூறாகவும் இருக்கும். ஒரு நிகழ்ச்சியில் இங்கே tirunelveli யில் சிறு மாற்றம் நாம் செய்தோமேயானால் அது இந்தியாவில் இருக்கின்ற இருபத்தி நான்கு மொழிகளுக்குமான நிகழ்ச்சிகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு பத்தொன்பது மணி நேரத்திற்கு ஒரு நூலை வெளியிட்டு கொண்டே இருக்கின்றார்கள். இன் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சி இந்தியாவில் சாகித்ய அகாடமி சார்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அன்பு அடிப்படையில் ஒருவரை நான் இங்கே ஏதேனும் ஒரு மாற்றம் செய்து விட்டேனே என்றால் உடனாக அது என்ன ஆகுன்னு கேட்டால் இருபத்தி நான்கு மொழிகளிலும் அது பிரதிபலிக்கும். ஒரு அழைப்பிதழில் ஒரு ஆய்வரங்கத்தில் எட்டு பேர் என்றால் அது ஒன்பது பேர் என்று வரையறுத்திருக்கின்றார்கள். அந்த ஒன்பது பேருக்கு பிறகு பத்தாக நான் மாற்றிவிட்டேமோ என்றால் காஷ்மீர்லேருந்து ஒருத்தர் கேட்பார், தமிழுக்கு மட்டும் எப்படி நீ பத்து கொடுத்த? இது நடந்திருக்கு, ஏதோ நாங்கள் கதை சொல்லலை, நடந்திருக்கு. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மிக கவனமாக இருங்கள். இது மத்திய அரசு நிறுவனம், அதே நேரத்தில் தன்னாட்சி பெற்ற நிறுவனம். தன்னாட்சி பெற்றிருந்தாலும் அதற்கான எல்லைகள் உண்டு. மிக கவனமாகவும் சிறப்பாகவும் செயல்பட வேண்டும் என்றுதான் சாகித்ய அகாடமியுடைய செயலர், தலைவர் உள்ளிட்ட அனைவருடைய ஆணையும் அன்பு வேண்டுகோளும். சாகித்ய அகாடமி சார்ந்து உங்களுக்கு தெரிந்திருக்கும், பொதுவாக ஒரு விருது கொடுக்குறாங்க, அது மட்டும்தான் நினைக்கிறோம். அது இல்லை, வெவ்வேறு வகையான விருதுகள் வழங்குகிறார்கள். குறிப்பாக வளர்கின்ற இளம் தலைமுறைகள் அடுத்த நிலைக்கு வர வேண்டும் என்பதற்கு அவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள். அதுவும் தற்போது இருக்கின்ற சாகித்ய அகாடமி செயலர் ஒரு முறை ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளி வா மாற்றுத்திறன் வாய்ந்தவர்களுக்கு மட்டுமே ஒரு தனி நிகழ்ச்சியை டெல்லியில் நிகழ்த்தினார். இந்தியா முழுவதும் இருந்து வந்திருந்தார்கள். கண்ணெல்லாம் தண்ணியே வந்துடும், இடுப்புக்கு மேலே நல்லா இருக்குது, இடுப்புக்கு கீழே ஒன்றுமே இயங்கலை ஒருத்தருக்கு, அதுவும் பெண் பிள்ளைக்கு. ஆனால் நல்லா கவிதை பாடுறாங்க வேற ஒரு மொழியில், எல்லாரும் கை தட்டுறாங்க. யோசிச்சு பாருங்க எவ்வளோ திறன் இருக்குது அந்த பெண் குழந்தைகிட்ட. ஆனால் அந்த அதனோட வாழ்க்கை எப்படி இருக்குது. இன்னொரு தம்பிக்கு தண்ணி எடுத்து குடிக்க முடியாது, கவிதை வாசிக்கிறாரு. ஒருத்தர் மைக்கு பிடிக்கிறாங்க, அவர் தண்ணி வேணால் ஒருத்தங்க எடுத்து டம்ளாரால் கொடுக்குறாங்க. ஆனால் கவிதை உடம்பு பூரா எங்குது, கை ரெண்டும் இயங்காது. இதுவும் நிறைய பேர் இருக்காங்க. இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து நிகழ்த்தினார்கள். அதேபோல் மூன்றாம் பாலினத்தினை ஒருங்கிணைத்து நிகழ்த்த பல்வேறு வகையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அகாடமி. அதனால் அதில் நிகழ்கின்ற எல்லாவற்றையும் அறிவியல் நிலைக்கு உட்பட்டு நாம் இப்பொழுது இணையத்தில் பதிவிடுகின்றோம். எது ஒன்றாக இருந்தாலும் சரி, சாகித்ய அகாடமியில் வரையறைகள் மிக கடுமையாக இருக்கின்றன. அது வெளியே தெரியாது, ஆனால் கடுமையாக இருக்கின்றன. அதற்கு உட்பட்டு தான் நாம் இயங்க முடியும். இதை முதலில் நாம் சொல்கிறோம். ஆனால் நிறைய வாய்ப்புகள் இருக்குது, இளைஞர்களுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் இப்போ செக்ரட்டரி சொல்லுவார், ஒரு நிகழ்ச்சி இருக்கிறனா அதில் கட்டாயம் பெண்களுக்கும் இடம் வேணும், இளைஞர்களுக்கும் இடம் வேண்டும், எல்லாமே முதியோர்களே வாய்ப்பு கொடுத்துறாதீங்க, தெளிவாக சொல்லுவார். அந்த சில நேரங்களில் அவர்கிட்ட நான் ஒப்புதல் பெற வேண்டிய நிலையில் அவர் டெல்லியில் சந்திப்பேன். அப்போ சொல்லுவார், இதில் எத்தனை பேர், இவங்களுக்கெல்லாம் என்ன வயசு அவனு கேட்பாங்க. அதுபோல் சாகித்ய அகாடமி பொது நிகழ்ச்சிகள் அங்கே நடக்கும்போதும் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வரும்போது எங்களுக்கு அறிக்கை வரும், நீங்கள் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், இளையவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், பெண் குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், இப்படியே கொடுப்பாங்க அவங்க. அதாவது அடுத்த தலைமுறையை வளர்க்க வேண்டும். நான் ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, சாகித்ய அகாடமியுடைய பெருமைகளை பேசுவது என்னுடைய வேலை மட்டுமல்ல, இதுதான் தீக்காசி என்ற மா மனிதனுடைய அடிப்படை. தீக்காசி என்ற மா மனிதருடைய அடிப்படையே என்னவென்றால் அடுத்த தலைமுறையை உருவாக்குவதுதான். அவர் முழுக்க நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, நான் அவர் வாழ்க்கை வரலாறு, அவருடைய திறனாய்வு கட்டுரைகள் எல்லாத்தையும் வாசிச்சுட்டேன். அவர் தெளிவாக இருக்கிறார். நான் எழுதுவது என்பது எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு முக்கியம் எனக்கு அடுத்து வருகின்ற தலைமுறைகளும் எழுத வேண்டும். இது தீக்காசி தெளிவாக இருக்கார். பெரும்பாலான படைப்பாளர்கள்ட்ட இருக்காது, குறிப்பாக வாத்தியாருங்கிட்ட நிறைய வாத்தியார்கிட்ட இருக்காது, ஒரு சில வாத்தியார்கிட்ட தான் இருக்கும். உண்மைதானுங்க அனந்தகுமார் ஐயா? ம் நீங்கள் நான்லாம் ஆசிரியர்களாக தானே வளர்க்கப்பட்டோம். தீசு நடராஜன் ஐயா, பேராசிரியர் காப்பா அரவாணன் போன்ற ஒரு சிலர் தான் தன்னுடைய மாணவர்களை தட்டி கொடுத்து மேலே வாங்க, சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் சொல்லி சொல்லி மேலே கொண்டுட்டே வருவாங்க. அந்த இயல்பு தீக்காசி அவரிடம் இருக்குது. எனக்கு பிடித்தமானது. மற்றதெல்லாம் அவர் என்ன படித்தார், எழுதினார், போனார், அதெல்லாம் மற்றவங்க பேசுவாங்க, நீங்கள் பார்த்துங்க. என்னுடைய பார்வையில் தீக்காசி என்ற ஒரு அறிஞர், மா மனிதர். எப்படி நான் கேட்குறேன், ஒரு ஒரு ஐம்பது நாவல் எழுதுனாங்க, அல்லது இருபது க கவிதை புத்தகங்கள் போட்டாங்க, அல்லது பத்து அஞ்சு தொகுதி போட்டாங்க. தன்னை சுற்றி எப்பொழுது ஒரு மூச்சுக்காற்றை வீசிக்கொண்டே இருக்குமாறு அவர் செய்திருக்கிறார். அந்த படங்களை கூர்ந்து கவனித்தால் உங்களுக்கு தெரியும், பலரை எல்லோரும் வருகிறார்கள். அண்டர்லைன் பண்ணிக்கங்க, எல்லோரும் வருகின்றார்கள். அதுதான் முக்கியமானது. தனக்கென ஒரு கொள்கை கருத்தியல் இருந்தாலும் அவரை சுற்றி இருக்கின்ற இலக்கிய காற்றை நுகர்வதற்கு எல்லோரும் வருகின்றார்கள். அந்த அளவிற்கு அவர் நம்பிக்கை உரிய மனிதராகவும் இருந்தார். அடுத்த தலைமுறை மீது தலைமுறை மீது பற்றும் பாசமும் உள்ளவராகவும் இருந்தார். அப்புறம் என்ன அவர்கிட்ட ஒன்று பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களே சொல்கிறாங்க ரெண்டு வகையான இலக்கிய போக்குகள் எல்லாருக்கும் தெரிந்தது தான். கலை கலைக்காகவே, மற்றெல்லாம் கலையை சமூக வளர்ச்சிக்காகவே இருந்தது. சமூக வளர்ச்சிக்குன்றதில் ஐயா தெளிவாக இருக்காங்க. ஆனால் ஒரு செய்தியை கடைசியாக இளைஞர்களை உங்களுக்காக அவர் சொல்கிறார். ஒன்று, படைப்பு என்பது அழகியல் சார்ந்ததாக இருக்க வேண்டும், ரெண்டு அறவியல் சார்ந்ததாக இருக்க வேண்டும். இது எல்லோரும் காலங்காலமாக சொல்வது. தீக்காசி சொல்கிறார், அறிவியல் சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும். அவர் கொடுத்திருக்கிற மூன்றாவது ஒன்று சொல்றார், அறிவியல் சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் கொடுக்கின்ற படைப்பில் கொடுக்கின்ற தீர்வானது அல்லது நீங்கள் படைப்பில் தூண்டுகின்ற சிந்தனையானது அறிவியல் தன்மைக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். அதுதான் தீக்காசினுடைய கருத்து. கண்மூடித்தனமாக நாம் நினைக்கிற சொல்ற எது நடக்கும் அந்த அடிப்படையில் சிந்தித்து பாருங்கள். அதை படைப்புக்கு மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கைக்கும் நாம் பொருத்தி கொள்ளலாம். அறிவியல் அடிப்படையிலான வாழ்க்கையை, அற அடிப்படையிலான வாழ்க்கையை அமைத்து கொண்டு கலை நுகர்வோடு நாம் செம்மாந்து நிற்க வேண்டும் என்று நினைக்கின்றார். இது எனக்கு அவரிடம் பிடித்திருந்தது. அடுத்தது இன்னொன்று அவரிடம் எனக்கு பிடிச்சமான என்னன்னு கேட்டிங்கன்னா, சிலர்லாம் ஒரு முடிவை சொல்லிட்டாங்கன்னா அப்படியே அதை பிடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை, புதுமை பித்தனை பற்றி அவருடைய மதிப்பீடு தொடக்க காலத்தில் வேறு, பிற்காலத்தில் வேறு. தான் பெற்ற அறிவு வாசிப்பின் வழியாக மீண்டும் வாசிக்கும் போது புதுமை பித்தனை அவர் பிற்காலத்தில் கொண்டாடுவது, அதை போற்றுவது என்ற பார்வை இருக்குது அல்லவா, அதுலேருந்து நம்ம ஒரு பாடத்தை கற்றுக்கலாம். நம்முடைய படிப்பு அறிவால், பட்டறிவால் நாம் மனநிலையில் மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. நீங்கள் நிறைய தலைவர்கள், மிகச்சிறந்த தலைவர்களோட வாழ்க்கை வரலாறு எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், தொடக்கத்தில் என்னாலும் அப்படியே கடைசி வரைக்கும் முடியாது. இளம்பருவம் வேறு, பிற்காலத்தில் வரும்போது வாசிப்பாலும் பட்டறிவாலும் தன்னை மேம்படுத்தி கொண்டு இருப்பார்கள். அதை தீக்காசி அவர்களிடம் நம்மளால் பார்க்க முடிகிறது. மூன்றாவது எனக்கு அவரிடம் பிடித்தமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக கதை படைப்பாளர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிறைய எழுதுவாங்க. எழுதிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போராட்டங்களுக்கு போக மாட்டாங்க. தீக்காசி ஐயா சொல்கிறாரு, நீ சமூக அக்கறை வாய்ந்த படைப்புகளை படைப்பது மட்டுமல்ல, நீ இந்த களத்தில் இறங்கி போராடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும் சொல்வார். அதையும் சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்து அவரிடம் எனக்கு பிடித்தமானது, அவர் ஒரு மிகச்சிறந்த விமர்சகராக இருக்கிறார். மிகச்சிறந்த விமர்சகராக இருக்கிறார். அவரை பற்றி எழுதும்போது சொல்கிறார்கள், கலைரசனையோடு எழுதிய வாவேசு ஐயர், கானா சுப்பிரமணியம் அந்த நிலையிலிருந்து வரும்போது தொமுசியும் தீகாசியும் மாற்றி அமைக்கிறார்கள், கலை ரசனையை மாற்றி அமைக்கிறார்கள். அந்த நாவல்களுக்கு அவர் எழுதுறார் பாருங்க, கரிப்பு மணிகள் கிருஷ்ணன், இவங்க நம்ம ராஜம் கிருஷ்ணனை பற்றி எழுதும்போது கடைசியில் ஒரு ரெண்டு வரை எழுதுறார். அது ரொம்ப முக்கியம். ராஜம் கிருஷ்ணன் நாம் எப்படி கொண்டாடணும்னு வைத்து எழுதுறார். அந்த படைப்போட கரிப்பு மணிகளை மட்டும் எழுதில்லை, கடைசியில் அவர்களை இந்த இந்திய அளவில் உலக அளவில் நாம் எவ்வாறு வைத்து கொண்டாட வேண்டும் எழுதுகிறார். அதே போல் தான் நாஞ்சில் நாடன், அதே போல் அதே போல் தான் பிறகு நாவல். இது மாதிரி ஒவ்வொரு நாவலை எழுதும் போதும் அதில் இருக்கின்ற சிறப்புகளை எடுத்து சொல்லி அவர்களை ஊக்கப்படுத்துகிறார், நம்மையும் அந்த நாவலை படிக்கச் செய்கிறார். எல்லா விமர்சனங்களும் அதுதான். அதே நேரத்தில் எங்கே கொட்டு வைக்க வேண்டுமோ அங்கு அழுத்தமாக கொட்டும் வைக்கிறார். அந்த கொட்டு வைத்தல் என்பது அவர்களை இனி பேனாவை தொடக்கூடாது என்பதற்காக அல்ல, நீங்கள் உங்களுடைய பாதையிலே இருந்து சற்று விலகி கூர்ந்து சிந்தித்து அக்கறையோடு எழுத தொடங்க வேண்டும் என்பதாகத்தான் அது இருக்கிறது. அவர்களை நசுக்குவதாக இல்லை. இதுதான் தீக்காசி. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கிறோம்? எல்லாம் சின்ன பிள்ளைங்க இருக்குங்க. தீக்காசி, நாவல், சிறுகதை பெரும்பாலும் என்னன்னு தெரியாது. ஒன்றே ஒன்று தான் வாழ்க்கையில் சிம்பிள். யாராக இருந்தாலும் சரி தான், வாழ்க்கையில் சின்ன சின்ன தப்பு இருக்கும், அதை சரி பண்ணி பக்கத்தில் இருக்கவங்களோட அரவணைச்சி கொண்டுட்டு போவோம். இதுதான் அதில் இருக்க அடிப்படையான விஷயம். யாரும் ஒன்றும் போகும்போது எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. நாமும் நல்லா இருப்போம், அடுத்தவங்களையும் திரும்பி பார்ப்போம், அடுத்தவர்களையும் ஊக்கப்படுத்துவோம். ஒரு பையனுக்கு ஒரு பேனா இல்லை ஒரு பென்சில் இல்லைன்னா நம்மகிட்ட ரெண்டு இருந்தால் ஒன்று கொடுப்போம். அதையும் உள்ளடக்கியது தான் இது. நம்மிடம் இருப்பதை அடுத்தவர்களுக்கு கொடுத்து வாழ்வோம். அவர்களுக்கு பிடித்தமானதை, அவர்களுக்கு இந்த சிறப்புகளை புரிந்து கொண்டு அவர்களை ஊக்கப்படுத்துவோம். இந்த சமூக இயங்கியல் தான் அவர்கிட்ட இருக்குது. இந்த சமூக இயங்கியலை இன்றைக்கி பேராசிரியர்கள் பலர் வந்திருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரும் பகிர்ந்துக்கு இருக்கிறாங்க. வரவேற்புரையில் சொன்னது போல் வாழ்க்கையில் ஒரு வீட்டிலேயே தந்தை மகன் என்ற உறவோடு இருவருமே படைப்பாளர்களாக இருப்பது என்பது எளிதல்ல. அவ்வளோ எளிதாக வராது, மிக அரிதாகத்தான் இருக்கும். அதிலும் விருதாளர்களாக இந்திய அரசு போற்றத்தக்க விருதாளராக அமைவது என்பது மிக அரிது, மிக மிக அரிது. அத்தகைய அரிய மாமனிதர்கள்தான் இன்று வருகை தந்திருக்கின்றார்கள். அதே போன்று பேராசிரியர் அனந்தகுமார் ஐயா அவர்களும் தீக்காசை பற்றி நன்கு அறிந்தவர். பல்வேறு நேர நெருக்கடி இருந்தாலும் நீங்கள் வரணும்னு சொல்லி கேட்டோம். அவர் முதல்ல மறுக்கிறார். இல்லை இல்லை, நீங்கள் வந்து சொல்லும்போது அதுக்கு ஒரு அழுத்தம் இருக்குது, நீங்கள் வரணும், அழுத்தம் கொடுத்தோம். அதே போன்று பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்கள் எழுத்தாளர் சிறுகதைகளை இப்போ அவர் மின் இதழ் ஒன்று தொடங்கியிருக்கிறார். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன் பிள்ளைங்களா, இங்கே ஒரு கவிஞர் வந்து உங்களுக்கு கற்ற வாசிக்க வர்றாரு. அவங்க வீட்டில் எத்தனை பெண் பிள்ளைங்கன்னு கேளுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. மூணு பெண் பிள்ளைங்க. மூணு பெண் பிள்ளைங்க எப்படி படிக்க வச்சுக்கிறான்னு கேட்டு பாருங்க, எப்படி உரு உருவாக்கியிருக்கான்னு பாருங்க. ஏதோ கருத்தரங்க என்பது பா தீக்காசியை மட்டும் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு அப்பால் இவங்க கிட்டலாம் வந்து என்ன தெரிஞ்சுக்கலான்றது இருக்குது. ஏன் நம்மளால் முடியாது? இந்த கூட்டத்துக்கு போனோம், அதனால் ஒரு கவிதை எழுதணும் மட்டும் இல்லை, நாளைக்கு நீங்கள் ஒரு ஐஏஎஸ், நீங்கள் ஒரு ஐபிஎஸ்ஸாக வரீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் இந்த தீக்காசி ஐயாவுடைய நூற்றாண்டில் வெற்றியாகத்தான் அமையும். எனவே இத்தகு சிறந்த ஒரு கருத்தரங்கை நிகழ்த்த வேண்டும் என்பதற்கு nellai தமிழ்ச்சங்கம் விரும்பியது. சாகித்ய அகாடமி சில வரையறைகள் உண்டு. ஐயா அதில் இருந்திருக்கீங்க. ஆலோசனை குழு கூட்டத்தில் தான் நம்ம வைத்து முடிவெடுக்க முடியும். அந்த கூட்டம் வந்து பொதுவாக பிப்ரவரியில் தான் நமக்கு நடக்கிறது. அதில் வைத்து முடிவெடுக்கப்பட்டது தான் இது. அதற்கடுத்து நிதி வரணும். நிறைய ஒவ்வொரு படிப்படியாக மார்ச்சுக்குள்ளே கொடுக்க மாட்டாங்க, அப்புறம் ஏப்ரல், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் இப்பொழுதுதான் அதற்கான வாய்ப்பு வாய்த்தது. குறிப்பாக கல்வி நிறுவனங்கள் இதை விரும்புவது என்பது எளிது, அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஆனால் பற்று ஒன்று மட்டுமே உடைய ஒரு நிறுவனம், அதில் ஒரு தலைவர் செயல்படுவது, அவர் எடுத்துக்கொண்டு செய்யணும் என்று விரும்புவது, அப்படி நேசிக்கிறார். எப்படி சினிமா நடிகர்கள் நேசிப்பார்களோ அதுபோல் எழுத்தாளரை அவர் ஐயாவை அப்படி நேசிக்கிறார்.
கவிஞர் அவர்கள் இதற்கு முன்னின்று எடுத்து செய்கின்றார்கள். ஊர் பெரியவர்களும் மற்ற எழுத்தாளர்களும் பலரும் இங்கு வருகை தந்திருக்கின்றீர்கள். அனைவரையும் சாகித்திய அகாடமி சார்பில் வரவேற்று பெரிதும் மகிழ்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், சாகித்திய அகாடமி என்பது நாம் வளர்வதற்கான மிகப்பெரிய ஒரு வயல். நாம் யார் வேணுமென்றாலும் அதில் வளர முடியும். அந்த வாய்ப்புகளை இணையத்தில் பாருங்கள். இணையத்தில் நிறைய இருக்குது செய்திகள். அது கொஞ்சம் அமைதியாக உட்காந்து பாருங்கள். உங்களில் என்னென்ன திறன் இருக்கோ பாருங்கள். உங்கள் அத்தனை பேரும் வளர் வளர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி.